ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter eleven ஸ்லோகம் நம்பர் டூ. முதல்ல முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம், அதுக்கப்புறம் அதனுடைய மீனிங்லாம் பார்க்கலாம். வவா பவாப்ய யௌஹி பூதானாம் ஸ்ருதௌ விஸ்தரசோ மயா த்வக்தக் கமல பத்ராட்ச மாகாம்யமபி சாவ்யயம். அஞ்சு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. பவாப்ய ஹ யௌ, பவாப்ய யௌ, பவ ப்ளஸ் அப்ய யௌ. அடுத்தது விஸ்தரஷோ, விஸ்தரஷக, பத்ராட்ச, பத்ர ப்ளஸ் அக்ஷ, மகாத்மியமபி, மாகாத்மியமபி, மாகாத்மியம் ப்ளஸ் அபி, சாவ்யயம், ச ப்ளஸ் ஔவ்யயம். இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. கமல தாமரை, பத்ர இதழ், கன்ஜங்ஷன் போன்ற, அக்ஷ கண்களை, கன்ஜங்ஷன் உடையவனே. பத்ர அக்ஷக அப்படின்னா தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவனே அப்படின்னு அர்த்தம். தானாம் உயிர்களின், அவ அப்யயவ் பிறப்பு கமா இறப்பு, கன்ஜங்ஷன் மொத கன்ஜங்ஷன் பற்றியும் மற்றும் உனது எல்லையற்ற மாகாத்மியம் அபி ச மகிமையையும் விஸ்தரஷக ஹி விரிவாகவே த்வத்தக உன்னிடம் இருந்து மயா என்னால் ஸ்ருதௌ கேட்கப்பட்டன. நீங்களோட சம்மரி பார்க்கலாம். தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவனே, உயிர்களின் பிறப்பு இறப்பு பற்றியும் மற்றும் உனது எல்லையற்ற மகிமையையும் விரிவாகவே உன்னிடமிருந்து என்னால் கேட்கப்பட்டன. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.